அவனுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்றதுக்கு ப்ரூஃப் இருக்கு. டென்த் எக்ஸாம் எழுதி முடிச்சான், டுவெல்த் எக்ஸாம் எழுத போறான். டென்த் எக்ஸாம் எழுதி முடிச்சான், டுவெல்த் எக்ஸாம் எழுத போறான். ப்ளஸ் அவன் பிறந்த ஆச மருத்துவமனையில கொடுத்த சர்டிஃபிகேட் இருக்குது, அந்த கார்பரேஷன்ல இருந்து வந்த சர்டிஃபிகேட் இருக்கு, எல்லாமே இருக்கு. அவ்வளவுதானே வேணும். அந்த சர்டிஃபிகேட் என்ன சொல்ல போகுது? இவரது இந்த குழந்தையின் பெயர் இதுதான். முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. நம்ம வந்து பர்த் சர்டிஃபிகேட் வாங்க போகும்போதே குழந்தை பேரை கொடுத்தாகணும். அந்த குழந்தையோட பேர் இதுதான், பிறந்த தேதி தான், இந்த மருத்துவமனையில இத்தனை இத்தனை மணிக்கு இந்த குழந்தை பிறந்தது அப்படின்றது கார்பரேஷன்ல கொடுக்குற சர்டிஃபிகேட். அந்த சர்டிஃபிகேட் வச்சுட்டு பதினெட்டு வயசுன்னு சொன்னா பத்தாதா? எதுக்காக அப்பா அம்மாவோட சர்டிஃபிகேட்டு? நீங்க அதிகமான ப்ரூஃப் கேட்க கேட்க என்ன ஆகுதுன்னா, ஒருத்தனை அந்த தகு அந்த இடத்த விட்டு நகர்த்துறதுக்கு உண்டான வேலையை பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இந்த வேலை நடக்க போகுது. அப்போ எப்படியாவது எலக்ட்ரல் லிஸ்ட்ல இருந்து சிறுபான்மையினரையும் தலித்துகளையும் எந்த அளவுக்கு வடிகட்டி வெளியே தள்ள முடியும் அப்படின்னு கொண்டு வந்துட்டு பெரும்பான்மை இந்துக்களை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த இந்துக்களை மட்டும் பேசி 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 எப்படியாவது இந்துக்கள் ஓட்டுகளை மட்டும் வாங்கி பாஜக முழுமையாக இந்தியாவை கபலீகரம் செய்வதற்கான ஒரு மறைமுக திட்டம்.